காவலன் வேளானே காவலன் மாமணி வேளானே தாரும் சீதானே. ஐயா புவன சந்திரனே பூலோக இந்திரனே சண்முகன் ஆமாடி பாலானே. ஐயா புவன சந்திரனே பூலோக இந்திரனே சண்முகன் வாமணி வேலனே வந்தானே வீரனே. பாடல்
அண்ணா வாங்க வா, இங்க வா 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 ஐயா அண்ணா வாணா வாணா அண்ணா.
வாங்க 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 கடவுள்.
என்
ஓம் சரவண பவனே சுதனே மஞ்சேரும் மணி வேலனே காவலன் மகாராஜா சோதனை காரு வாரத்த சுப்பிரமணியா வேளாவண்ணே. காவலன் சீராக நடந்திருக்கும் தெய்வ சபை.
மகாராஜா தெய்வ சபை.
இந்த சபை முன்பதாக என்னை என்னவென்று கவனிக்கிறாய்?
இந்த மாபெரும் புனித சபையிலே ஒரு மாமிசை மலை போல வந்துருங்க. யாரு, உங்க பேர் என்ன, ஊர் என்ன அப்படிங்கறத சொல்லணும்.
ஏண்டா கோலெடுத்தால்
குரங்காடும். குசலா குசலவா
என்ன லவகுசா என்னும் நாடகத்தை அரங்கேற்றம் சான்றோர்கள் அமைத்திருக்கிறார்கள்.
லவகுஷா. ஆமா உண்மை.
இந்நாடகத்தில் வெவ்வேறு விஷயமாக நான் யாரு, எத்தனை சேர்ந்தவன், என் வரலாறு என்ன?
நீங்க யாரு? யாரு? எந்த நாட்டு முதல்ல
டக்கு முடக்கு பேசினா கட்டிச்சு கொத்தரி போடுவேன்.
காசிக்கு போனதுல இருந்து எப்படியா? இல்ல யாரு பேரு ஊரு சொன்னாதானே தெரியும். பொறுமை பொறுமைங்க.
பொறுமை.
நீங்க யாரு? பொறுமை எருமை புண்டையில்.
தந்தையாலும் தசரதன் என் தந்தையார் தந்தையார்
அப்படி
காலையில் உதித்து வரும் சூரியனைப் போல பரதன் என்றும் ராஜகுமாரன் நானே. செல்வன் தெரிகிறதா? பரத ராஜகுமாரன் நானே என்னானே. பரதன் பரதன் மன்னாதி போற்றும் நான் நினைக்கிறேன். எனக்கெல்லாம் மன்னவயம் தந்தையார். சூரிய குலத்திலே, சூரிய குலத்திலே
ஆ சூரிய குலத்திலே
56வது தலைமுறையில்
56வது தலைமுறையிலே ஆ ஆ
அந்த அயோத்தி அரசன் தசரத சக்கரவர்த்தியுடைய செல்வகுமாரன் பரதன்.
ஆ பரதனுக்கே பரதனுக்கே அவர் கோமாளி குஞ்சே, கோமாளி குஞ்சே.
எனமாவோம் கைகேயி பெற்ற மாவாம்.
புரியுதா? நான் யாரோ என் தந்தை யாரு? தசரத மாமன்னன்.
யா ஆமா, உங்களுடைய தந்தையார்?
தந்தை தசரத சக்கரவர்த்தி, தாயார் கைகேயி.
கை
கைகேயி.
கைகேயி உங்களுடைய தாயார்.
ஆமா.
ஆமா. கை
கோசலை, கோசலை, கைகேயி, சுமத்திரை, மூன்று தேவிமார்கள் என் அப்பாவுக்கு.
கோசலை, கைகை, சுமத்திரை. சரி சரி, அங்க உள்ள.
கோசலைக்கு எங்க அண்ணன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி,
யாரு? கோசலைக்கு ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தார்.
கைகேயிக்கு பரத நான் ஒன்று, சுமத்திரிடமாக லட்சுமணன், சத்துருக்கன், 4 பிள்ளைகள் பிறந்தாங்க அண்ணன் தம்பிங்க.
நீங்க பிறந்தீங்க. ஆ ஆ 2. சரிங்க. ஆஹா, அப்படி 4 பேர் பிறந்தீங்களே.
ஆமா.
4 பேர்.
அயோத்தி நகரத்தை ஒரு குடியின் கீழ் எங்க அப்பா ஆண்டு வந்தார்.
ஆ ஆ ஆட்சி செய்து வந்தார். அப்புறம் என்னாச்சு?
புத்திரபாக்கியம் இல்லாமல் கலைக்கோட்டு மகாரிஷியும் எங்கள் குருவாகப்பட்ட வசீஷ்டருடைய கிருபியால் புத்திரகாமேசன் பையனாக நாங்க 4 பேர் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஏய், அப்படி இருந்தாலும் என்ன தெரியுமா?
ஓய். ஆ இல்லைங்க, நான் அன்னைக்கு ஊருக்கு போயிட்டு என்ன ஆனது தெரியாது.
என்னன்னு தெரியாதா?
நான் இருந்திருந்தா தானே தெரியும் என்ன ஆனதுங்க.
எங்க அப்பா புத்திர சந்தானம் இல்லாமல் கானகத்தில் யானை 1000 யானை கொண்டா
ஆ 1000 யானை எதுக்கு?
கொண்டு பிடித்தால் புத்திரபாக்கி கிடைக்கும் என்று பிரமதியாமன் வரமா சொன்னான்.
ஆ 1000 யானைகளை கொன்றால் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு அன்னைக்கு பிரம்மதேவன் சொன்னாரு.
999 யானைகளை வதம் செய்தான் எங்க அப்பா.
சரி.
ஒரு யானை கிடைக்காமல் குளக்கரை ஓரமா ஒளி கூண்டு போட்டு காத்திருந்தாலும் யானை தண்ணி குடிக்க வரட்டும் கொல்லலாம் என்று.
ஆ ஆ அந்த 1000வது யானை எப்ப வரும்னு காத்திருக்கிறார்.
அப்போ குருபுத்திரன் அனுருத்திரன் குருபத்தினிய கொண்டாட்டி நாயா சமைத்து விட்டு மாமியாருக்கு நாய் சட்டியில் சோறு போட்டார் என்று நாயா சமைத்து விட்டு தாய் தந்தையை கண்ணில்லாத 2 பேரையும் தோல் சுமந்து தண்ணீர் எடுக்க வந்தாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. சரி.
சொர குடுக்கல தண்ணி கொண்டாராம்.
ஆ
எங்க அப்பா பார்த்து சொர குடுக்கல தண்ணி வந்தா எப்படி சத்தம் கேட்கும்?
அது குடு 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 குடுன்னு கேக்கு.
யானைத்தான் தண்ணி குடிக்குது என்று பாடபிரயோகம் செய்தாராங்க அப்பா.
ஆ ஐயோ, அப்புறம்?
ஐயோ என்று விழுந்தாராம்.
ஆ ஆ ஆ
போய் பார்க்கும்போது அம்மா போட்டு கிடந்தாராம். ஐயோ யானைன்னு கொண்டுட்டேன் அப்பா, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் காப்பாற்ற வந்து கொண்டுட்டிய சாமி அப்படின்னு மரணமடைந்து விட்டாராம்.
அதானே சாமி ஆ ஆ
அப்போ அனருத்தரன் குருபத்திரியும் நான் கொன்று பிடித்து விட்டேன் மகனை அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்ல, துரோகி இல்லடா, என் மகனை கொண்டுட்டிய, உனக்கு எத்தனை பிள்ளை பிறந்தாலும் சாகும் போது ஒரு பிள்ளை கூட உதவாத போட்டு போ.
ஆ ஆ ஆ ஏ நானா நான் வந்த துரோகிதான். ஆ ஆ ஒரே மகனை வச்சிருந்த சாவு காலத்துக்கு எங்களுக்கு வேணும்னு அவனையும் கொண்டு விட்டேன். நாளைக்கு உனக்கு குழந்தைங்க பிறந்தா உன் சாவு காலத்துக்கு ஒருத்தர் கூட உதவ மாட்டான்னு சாபத்தை கொடுத்துட்டாங்க.
அந்த சாபத்தை பெற்று எங்க அப்பா யாகத்தை செய்து 4 பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆ ஆ ஓய் ஆ ஆ
ஏய், என் தாய் மாமன் வீட்டுக்கு கேகய தேசத்துக்கு பரதனும் என் தம்பி சத்துருக்கணும் என் மாமன் வீட்டுக்கு போயிட்டோம்.
ஆ சரி.
இப்படி இருக்க என் அண்ணன் ராமச்சந்திரமூர்த்தி ஜானகி சீதையை கல்யாணம் செய்தார்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ
ஆனால் சீதை தங்கை ஜனகன் மகள், அதாவது ஒரு பெண்ணை லட்சுமண கல்யாணம் செய்தார்,
சீதை தங்கச்சி ஒரு பொம்பளைய அவ கல்யாணம் செஞ்சிட்டாரு.
ஊர்மிளை.
ஊர்மலை அவ ஊர் மேல போனவள அவர் கல்யாணம் செஞ்சிட்டாரு. சரி.
ஆனால் ஜனக மகாராஜன் தம்பி ஸ்ரீ கோதண்ட சர்மா அவர் மகள் மாண்டவியை நான் கல்யாணம் செய்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மாண்டவின்னா போனத்தையா? ஆ
என் தம்பி சத்ருகன் கல்யாணம் செய்தார்.
இப்ப 4 பேத்துக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
அஸ்தினாபுரம் போல டெல்லி என்ற அஸ்தினாபுரத்தை ஆள்வதை போல எங்க அப்பா சக்கரவர்த்தி மாமனா அயோத்தியாவுக்கு ஆண்டார்.
ஆ ஆ ஆ ஓ ஐயோ, காசியில் இருக்கிற அயோத்தி.
ஒரு நாள் எங்க அம்மாவுடைய ஆசையின் காரணமாக பரதன் நாடாளணும், ராமன் வனவாசம் போகணும் அப்படின்னு எங்க அண்ணன் போன உடனே எங்க அப்பா என்ன ஆனா இறந்து விட்டாருடா.
ஆ ஆ ஆ ஆ என்ன
பிள்ளைங்க கூட இல்லையா, ராம லட்சுமணன் காணங்க போய்விட்டான்.
அதான் பாவம். ஆ
நானும் என் தம்பி சத்ருகனும் என் மாமன் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ
இது பார்க்கும் போது பிணமா கிடந்தாரடா.
ஐயோ பாவமே.
அப்பா,
ஆயா, அந்த பாசத்தை அதோட நிறுத்தி சாமி எடுத்து விடாது வெளியே. அப்புறம் என்னாச்சு?
என் அண்ணன் எங்கே?
ஆ அவர் எங்காவது போயிருப்பாரு.
என் அண்ணன் எங்கே?
என்ன கேட்டா?
எங்க அம்மா கேட்டவன, பரதா நீ நாடாளணும், ராமன் வனவாசம் போகணும் 14 வருஷம் அப்படின்னு ஆசை வைத்து கூனி வார்த்தை கேட்டு எங்க அம்மா அப்படி செய்து விட்டானா எண்ணின் பதறு போல.
ஆ ஓ ஆ ஆ சரி, பொம்பளையா வரல. ஆமா, என்னதான் இருந்தாலும் இப்படிதான்.
பொம்பளையால நான் தான் சொல்லணும், நீ எங்க அம்மாவை பேசக்கூடாது.
சரி, எனக்கு ஊர்ல கல்யாணம் சென்னையில கிடக்கிற நான் ஏன் திணறணும்?
இப்படி 14 வருஷம் எங்க அண்ணன் காலை தேடி அங்கே சென்று முடியாத சொல்லிவிட்டா வார்த்தை தவற முடியாது.
ஆ ஆ ஆ ஆஹா ஓய்
ஏய், அவர் செருப்பு பாதடியை கொண்டு வந்து சிங்காசனம் அமர வைத்து 14 வருஷம் ஆட்சி பரிமாணம் செய்தேன்.
ஆ அடே சாமி. ஆ
ராவணாதிக வதம் செய்துவிட்டு எங்க அண்ணன் இப்பொழுது இந்த அயோத்தியாபுரிக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அரசாக இருக்கிறார்.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
எந்த குறையும் கிடையாது.
குறை என்பதே இல்லை. ஆஹா என்னங்க?
ஆனா ஒரு விஷயம், எங்க அண்ணன் அழைத்தாராமே அந்த படத்தில் என் தம்பி சத்ருகனை போய் அழைத்து போ.
ஆமா. ஆ ஆ செத்தவன் எங்க இருக்கு? சத்ருகன். சரி, சத்ருகன் எதிரி.
சத்ருனா எதிரி, எதிரி சம்காரம் கொண்ட போர் வீரன் சத்ருகன், போய் அழைத்து வா போ, நேரமாவது.
ஆ ஆச்சி ஆச்சி தான் போறேன்.
ஓட ஓட ஓடா.
காசிக்கு போனதுல இருந்து.